ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை என்னுயிர்த் தோழி பகுதி 13. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க. It's too late sweetie. திருமண பத்திரிகை அடிக்க தந்தாகிவிட்டது. இன்னும் 10 நாட்களில் நமக்கு நிச்சயதார்த்தம். அதற்காக உறவினர்களை அழைத்தாகிவிட்டது. நம் இருவருக்கும் திருமணம் நடக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை, நான் உன்னை நினைத்தே வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து விடுவேன். ஆனால் என் தங்கைக்கு நடக்கவிருக்கும் திருமணத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தது, பிறகு நான் மனிதனாகவே இருக்க மாட்டேன். என் தங்கை ஆசைப்பட்டது எதுவும் நடக்காமல் இருந்ததில்லை. இப்போது அவள் பாலாவை போட்டோவில் பார்த்துவிட்டு அவனை கணவனாக நினைத்து கற்பனையிலேயே வாழ ஆரம்பித்து விட்டாள். அவளை பாலா திருமணம் செய்து கொள்ள மறுத்தான் என்றால் பிறகு நான் உன் நண்பனை கொல்ல கூட தயங்க மாட்டேன். இது என் உயிராய் நேசிக்கிற உன் மீது சத்தியம் என கடுங்குரலில் பேசியவன், ஏதாவது டபுள் கேம் விளையாடலாம் என நினைத்து விடாதே, அதன் பிறகு விபரீதம் முழுக்க உன் நண்பனுக்கு மட்டும்தான் என மிரட்டலும் விடுத்தான். பயத்தில் உறைந்திருந்தவளை கண்டு சிறிது மனமிறங்கியவன், இப்படி ஒரு சுச்சுவேஷனில் உன்னை சிக்க வைத்ததற்கு சாரி ஸ்வீட்டி. உனக்கு உன் நண்பன் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு எனக்கு என் தங்கை முக்கியம். அதனால் விபரீதமாக எதையும் யோசிக்காமல் அமைதியாக படுத்து தூங்கு, குட் நைட் என்றவன் அங்கிருந்து வெளியேறி நடந்தான். வெளியே தெரிந்த காரிருளை கண்டவன் தன் கை கடிகாரத்தை திருப்பி பார்த்தான். மணி 4:30. அதே நேரத்தில் தன் வீட்டிலிருந்து வெளியே வந்தான் மதுபாலன். கலையமுதன் கிளம்பி செல்வதை கண்டவன் வேகமாக அவன் அருகே சென்றான். புறப்பட்டு விட்டாயா அமுதா? விடிந்த பிறகு செல்லக்கூடாதா என அக்கறையுடன் வினவினான். பரவாயில்ல பாலா, நான் கிளம்புறேன். அப்புறம் உன் ஃப்ரெண்டு எழுந்து விட்டாள். அநேகமாக உன்னைதான் எதிர்பார்த்து காத்திருக்கிறாள் என நினைக்கிறேன். சென்று பார் என்றவன் தன் பைக்கில் ஏறி புறப்பட்டு விட்டான். ஏன் இவன் குரலில் இவ்வளவு வில்லத்தனம் என யோசித்த மதுபாலன் மகிஷாவின் அறைக்கு சென்றான். கலையமுதன் சொல்லி சென்றதையே திரும்ப திரும்ப யோசித்தபடி அமர்ந்திருந்தாள் மகிஷா. அவளின் அறைக்குள் நுழைந்த மதுபாலன், மகி, ஏன் இந்த நேரத்தில் எழுந்து அமர்ந்துள்ளாய் என கேட்டபடியே அவள் அருகே வந்தான். அவனை வெறித்து பார்த்தவள், ஏண்டா இப்படி செய்தாய் என்றாள். எப்படி? கேட்டுக்கொண்டே நாற்காலியில் அமர்ந்தான் அவன். உன்னுடைய பிரின்சஸ் யார்? நான் அவளை பார்க்க வேண்டும். அவள் கிறிஸ்டியன் தானா என நான் தெரிந்து கொள்ள வேண்டும். மகி மென்று விழுங்கியவனை பொருட்படுத்தாதவள், உனக்கு கலையமுதனின் தங்கை இளவரசியை தெரியுமா? தெரியாது என்று என்னிடம் பொய் சொல்லாதே. அவளுக்கும் உனக்கும் திருமணம் நடக்கவிருப்பது எனக்கு தெரியும் என்றாள் உணர்ச்சியற்ற குரலில். உனக்கு எப்படி தெரியும்? கலையமுதன் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். அவர் உன்னை பிளாக்மெயில் செய்தது, நீ எனக்காக தன் காதலை மறந்தது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். ஹே லூசு, நீயாக கண்டதையும் கற்பனை செய்து கொள்ளாதே. ட்ரெயினில் பார்த்த பெண்ணை எல்லோரும் தான் காதலிப்பார்கள். அதற்காக அவளையே திருமணம் செய்து கொள்ள முடியுமா? நானாகவே யோசித்துதான் இந்த முடிவை எடுத்தேன். என்னை யாரும் பிளாக்மெயில் பண்ணவில்லை. பிரின்சஸ் எல்லாம் நமக்கு கற்பனையில் மட்டும்தான் சரியாக வருவாள். ஆனால் நிஜத்தில் இளவரசி தான் சரியாக வருவாள். நீயாக எதையாவது யோசித்து டென்ஷன் ஆகாதே. என்னிடம் பொய் சொல்ல ட்ரை பண்ணாதே மது. இந்த கல்யாணம் வேண்டாம், நிறுத்திவிடலாம், ப்ளீஸ்டா. மஹி, இதொன்றும் விளையாட்டில்லை, வாழ்க்கை. கலையமுதன் உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறான். நீ ராகவிடம் சிறைப்பட்டு கொண்டது தெரிந்ததும் அவன் எப்படி துடித்து விட்டான் தெரியுமா? அவன் உன்னை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்வான். அதனால் நீ எதையும் யோசிக்காமல் இரு என்றவன் உடனே அங்கிருந்து சென்று விட்டான். மகிஷாவின் மனதில் புயலடித்து கொண்டிருந்தது. மதுபாலனின் மனதில் இன்னமும் அவனது பிரின்சஸ் தான் இருக்கிறாள் என்பதில் மகிஷாவுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. கலையமுதனின் மனதில் தன் மீது எல்லையில்லா அன்பு இருப்பதிலும் மகிஷாவுக்கு சந்தேகமில்லை. ஆனால் மதுபாலனுக்கு பிரின்சஸை விட நட்பு முக்கியம். கலையமுதனுக்கு காதலை விட தங்கை முக்கியம். இப்படி ஒரு வித்தியாசமான பிரச்சனையை எப்படி கையாளுவது என்று மகிஷாவுக்கு சுத்தமாக புரியவில்லை. அவள் பலவாறு யோசித்து பார்த்ததில் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளி இளவரசிதான் என்று புரிந்தது. இளவரசியிடம் பேசினால்தான் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் என உணர்ந்த மகிஷா அப்போதே வீட்டில் சொல்லிக்கொண்டு கலையமுதனின் வீட்டிற்கு புறப்பட்டாள். கலையமுதன் வீட்டின் காலிங் பெல்லை அழுத்திவிட்டு படபடப்போடு நின்றாள் மகிஷா. மணி 11க்கும் மேலாகிவிட்டது. கலையமுதன் கல்லூரி சென்றிருப்பான் என நினைத்து வந்தவளுக்கு கதவை திறந்தது கலையமுதன் என தெரிந்ததும் ஏமாற்றமே மிஞ்சியது. ஸ்வீட்டி, உள்ளே வா. 32 பற்களையும் காட்டி சிரித்தபடி அழைத்தவனை கண்டு பல்லை கடித்தவள், ஸ்வீட்டின்னு கூப்பிடாதீங்க, எனக்கு எரிச்சலாக இருக்கு என்றாள். அவளை கண்களை விரித்து வியப்போடு பார்த்தவன், இன்னும் 16 நாட்களில் நீ எனக்கு மனைவியாக போகிறாய். உன்னை ஸ்வீட்டி, கியூட்டி, ஹார்ட்டி இப்படி எப்படி வேண்டுமானாலும் கூப்பிட எனக்கு உரிமை உள்ளது என்றான். அதை அப்போது பார்த்து கொள்ளலாம். ஓ, என்னுடன் சண்டை போடுவதற்காக வந்துள்ளாயா? சரி சரி, உள்ளே வா, உட்கார்ந்து ஆற அமர சண்டை போடலாம் என்றவனை வெறுப்புடன் பார்த்துவிட்டு உள்ளே நுழைந்தாள் மகிஷா. உள்ளே வந்தவளை கண்ட மாதவி, மகிஷாவா, வா வா, இப்படி உட்கார், என்ன சாப்பிடுகிறாய் என கேட்டு உபசரித்தாள். இல்லை, எதுவும் வேண்டாம்.
உன் முகம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? இவன் உன்னோட சண்டை எதுவும் போட்டானா? கலையமுதனை காட்டி கேட்டாள் மாதவி. இல்லை, அதெல்லாம் இல்லை. வலிய வரவழைத்த புன்னகையுடன் அவசரமாக கூறினாள் மகிஷா. சரி, நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருங்கள், நான் சென்று உனக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வருகிறேன் என்ற மாதவி கிச்சனுக்கு சென்றாள். மாதவி சென்றவுடன் கலையமுதன் மகிஷாவை வேண்டுமென்றே சீண்ட நினைத்து அவளை நெருங்கி அமர்ந்து அவளது தோளில் கை போட்டான். சட்டென அவனது கையை தட்டிவிட்டவள், நான் உங்களுடன் கொஞ்சம் பேச வேண்டும் என்றாள். கொஞ்சம் என்ன, நிறையவே பேசேன். நீங்கள் இன்றைக்கு காலேஜ் போகவில்லையா? இதுதான் பேச்சா? நான் கூட நீ ஏதோ ரொமான்டிக்கா பேச போறேன்னு நினைத்து கற்பனை கோட்டை கட்டிவிட்டேன். சரி சரி, நான் லீவ் எடுத்திருக்கேன். ஆனால் மது காலேஜுக்கு போய்விட்டானே. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? அவனுக்கு தான் ஒரு புது மாப்பிள்ளை என்கிற ஃபீல் தோன்றவில்லையோ என்னமோ. ஆனால் எனக்கு ஃபீல் ஆகுதே, நான் புது மாப்பிள்ளை என்று. அதனால் தான் லீவ் எடுத்துக்கொண்டேன். இதை கேட்கத்தான் வந்தாயா? இல்லை. பிறகு? நான் உங்கள் தங்கையுடன் பேச வேண்டும். அவளை கூர்ந்து பார்த்தவன் எதற்கு என்றான். இவ்வளவு நேரம் கனிவு நிறைந்திருந்த அவனது குரல் இப்போது கடுமை நிறைந்ததை கண்டவளுக்கு மனதுக்குள் சிறு அச்சம் உருவானது. அச்சப்பட்டால் நினைத்தது நடக்காது என புரிந்து கொண்டவள், நான் உங்கள் தங்கையிடம் பேசி புரிய வைக்கிறேன் என்றாள் தயக்கத்துடன். எதை புரிய வைக்கப் போகிறாய்? மது வேறு ஒரு பெண்ணை விரும்புவதை. அதான பார்த்தேன், நான் கூட நீ நாத்தனார் மேல் உள்ள கரிசனத்தில் பேச வந்துள்ளாயோ என நினைத்து விட்டேன். மகிஷா, நான் ஒன்றும் அவ்வளவு முட்டாள் இல்லை. மது ட்ரெயினில் ஒரு பெண்ணை பார்த்து விரும்பியது இளவரசிக்கு தெரியும். அவளை பொறுத்தவரை இந்த ரயில் காதலெல்லாம் டைம் பாஸ் மாதிரி. வேண்டுமானால் உன் மன திருப்திக்காக அவளிடம் பேசிப்பார். மேலே அவள் அறையில்தான் உள்ளாள், போய் பேசு என கூறியபடியே படிக்கட்டுகளை கை காட்டினான். தயக்கத்துடன் எழுந்தவள் அதே தயக்கத்துடன் மேலே சென்றாள். இளவரசியின் அறை கதவை தட்டும் போது மகிஷாவுக்கு கால்கள் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அவள் என்ன சிங்கமா புலியா? அவளும் என்னை போல ஒரு சாதாரண பெண்தானே. அவளிடம் பேச நான் ஏன் பயப்பட வேண்டும் என அவள் யோசித்து கொண்டிருக்கும் போதே கமின் என்று உள்ளிருந்து ஒரு குரல் கேட்டது. கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றாள் மகிஷா. உள்ளே இளவரசி சோஃபாவில் அமர்ந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளின் முன் சென்று நின்றாள் மகிஷா. லேப்டாப்பிலேயே கவனமாக இருந்த இளவரசி, ஒரு டீ கொண்டு வருவதற்கு இவ்வளவு நேரமா என கேட்டு சீறினாள். இவள் யாரிடம் கேட்கிறாள்? குழம்பியபடி நின்றாள் மகிஷா. கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாதா? எரிச்சலுடன் நிமிர்ந்த இளவரசி மகிஷாவை கண்டதும் சந்தேக பார்வை பார்த்தாள்.
நீங்க மகிஷா ரைட்? கேள்வி கேட்ட இளவரசியிடம் ம் என்று தலையாட்டினாள் மகிஷா. சாரி, நான் சர்வன்ட்னு நினைத்து முதலில் பேசிவிட்டேன், உட்காருங்க. அவள் கை காட்டிய இருக்கையில் அமர்ந்த மகிஷா இளவரசியை நேராக பார்த்தாள். போட்டோவை விடவும் நேரில் மிக அழகாக இருந்தாள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் மதுபாலனுக்காகவே பிறந்தது போல் இருந்தாள். ஆனால் மதுபாலன் தான் வேறு பெண்ணை விரும்புகிறானே. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ம், பேசலாமே என்ற இளவரசி லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு மகிஷாவை நேராக பார்த்தாள். அது வந்து மது ஏற்கனவே ஒரு பெண்ணை அவள் மேலே கூறும் முன் கை காட்டி நிறுத்தினாள் இளவரசி. அந்த ட்ரெயின்ல பார்த்த பெண் தானே? ம், எனக்கு அந்த விஷயம் தெரியும். ஸோ வேற ஏதாவது பேசுங்க. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் முழுமையாக கேளுங்க ப்ளீஸ். இளவரசி, அவன் அந்த பொண்ணை ரொம்ப டீப்பா லவ் பண்றான். இந்த விஷயத்தை பற்றி எதுவும் பேசாதீர்கள். பார்த்தவுடன் வருவதற்கு பெயர் லவ் கிடையாது. இது ஜஸ்ட் இன்ஃபாக்சுவேஷன். இதையும் மீறி அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என் வாழ்க்கையில் தினம் 1000 ஆண்களை பார்க்கிறேன். அவர்களில் யாரும் என்னை இந்த அளவிற்கு இம்ப்ரெஸ் பண்ணது கிடையாது. போட்டோவில் பார்த்தே என் ஹார்ட் டேமேஜ் ஆனது அவர்கிட்ட மட்டும்தான். அவருடைய அமுல் பேபி ஃபேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவனுக்கு உங்களை பிடிக்கவில்லையே. மகிஷா இதை கூறவும் இளவரசியின் முகம் திடீர் கோபத்தால் சிவந்தது. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. அனாவசியமா எங்கள் இருவருக்கும் இடையில் வராதீங்க. அவரை எப்படி என் வழிக்கு கொண்டு வருவதென்று எனக்கு தெரியும். சோ நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்து கொண்டு கிளம்புங்க என்றவள் அறை வாசலை நோக்கி கை காட்டினாள். இப்படி ஒரு அவமானத்தை தன் வாழ்நாளிலேயே சந்தித்தது இல்லை மகிஷா. இனிமேல் அவரை மது, அவன், இவன் என்றெல்லாம் கூப்பிடாதீங்க. அது எனக்கு பிடிக்கல. மைண்ட் it என்றவள் மீண்டும் லேப்டாப்பை திறந்து அதில் மூழ்கினாள். பூகம்பத்தையும் சூறாவளியையும் ஒன்றாக பார்த்தது போல் இருந்தது மகிஷாவுக்கு. அந்த வீட்டில் இருக்கவே அவளுக்கு கடினமாக இருந்தது. அதனால் வேகமாக அங்கிருந்து வெளியேறினாள். கீழே ஹாலில் மாதவி கொண்டு வந்து தந்த காஃபியை வேண்டாம் என நாசூக்காக மறுத்தவள் மாதவியிடம் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள். அவள் அந்த வீட்டின் காம்பவுண்ட் கேட்டை நெருங்குகையில் அவளை கைத்தட்டி நிறுத்தினான் கலையமுதன். திரும்பி பார்க்காமலேயே அது கலையமுதன் தான் என அறிந்த மகிஷா கோபமாக திரும்பி அவனை முறைத்தாள். நீ என்ன சிவபெருமானா? நீ முறைத்து பார்த்தால் நான் பஸ்பமாகி விடுவேனா? கல்யாண பெண்ணிற்கு இவ்வளவு கோபம் ஆகாது பேபி என கூறிக்கொண்டே அவளை நெருங்கினான். என்ன என் தங்கையிடம் பேசினாயா? ரிசல்ட் பாசிட்டிவா நெகட்டிவா? நக்கலாக கேட்டவனை முறைத்து பார்த்தாள். பார்வையை மாத்து செல்லம். நீ சொன்னவுடன் கேட்பதற்கு என் தங்கை என்ன சுயபுத்தி இல்லாதவளா?
புத்தியாவது சுயபுத்தியாவது. உங்க அடங்கா பிடாரி தங்கைக்கு வேற ஆள் யாரும் கிடைக்கவில்லை போல. அதனால்தான் திட்டம் போட்டு மதுவை. அவள் முடிக்கும் முன்பு கலையமுதன் மகிஷாவின் கழுத்தை நோக்கி ஆவேசத்துடன் கை நீட்டினான். என்ன கொல்ல போறீங்களா? உங்கள் தங்கையை பற்றிய உண்மையை சொன்னால் கோபம் பொத்துக்கொண்டு வருகிறதா? ஏய் நிறுத்து. என்ன விட்டால் ரொம்ப ஓவராதான் பேசிக்கொண்டு போற? நான் உன்னை மனசார விரும்புகிறேன் தான். ஆனால் அதற்காக நீ என் தங்கையை பற்றி பேசுவதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன். நினைவில் வைத்துக்கொள் என்றவன் கோபத்துடன் அங்கிருந்து நகர்ந்தான். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.